ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி சவுத் சமையலில் என்ன பண்ணுறோம்னா ஊறுகாய் தான் செய்ய போகிறோம். அது இப்போ வெயில் காலத்துக்கு அதுவுமா இப்போ எல்லாருமே ஊறுகாய், அதுக்கப்புறம் வந்து வத்தல் இதெல்லாம் போட ஆரம்பிச்சிட்ருப்பாங்க. நம்ம வந்து தக்காளி ஊறுகாய் போட போகிறோம். வாங்க, தக்காளி வந்து நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை கிலோ புளி எடுத்து அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேங்க. இது ரொம்ப நிறைய ஓடு இருக்குது இதில். அதுக்கப்புறம் இது வந்து கல்லுப்பு, அதுலேயே கல்லுப்புலேயே வந்து பாருங்கள், இது சால்ட்டு, நம்ம சால்ட் இல்லாமல் இது கல்லுப்புலேயே உடச்சிருக்க சால்ட் இது. வாங்க, தக்காளியை வந்து நல்லா ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து அந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா நடுவில், அதை எடுத்துடலாம். அதை எடுத்துகிட்டு நமக்கு தேவையான சைஸில் வந்து கட் பண்ணிக்கிறோம். ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு உங்கள்கிட்ட வந்து ஊறுகாய் போடுறது ஜாடி இருந்தாலும் இல்லை பிளாஸ்டிக், எனக்கிட்ட வந்து இதை மாதிரி பிளாஸ்டிக் இதுதான் இருக்குது. அதில் வந்து லேயர் லேயராக போட போகிறோம். தக்காளி, அதுக்கப்புறம் வந்து புளி, உப்பு, அதுமாதிரி லேயர் லேயராக போட்டு நம்ம மூடி வச்சு 3 நாள் வந்து வெயிலில் வச்சு வச்சு எடுக்கிறோம். கீழே வந்து அந்த தக்காளியுடைய தண்ணியெல்லாம் வந்து இறங்கியிருக்கும். 3 நாள் கழித்து நம்ம வந்து இதை வந்து மிக்சியில் எல்லாமே போட்டு, புளி வந்து நல்லா இருந்ததுன்னா எல்லாமே ஒன்றா போட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறோம். ஆனால் என்கிட்ட வந்து இந்த புளி வந்து நிறைய ஓடு இருக்கனால இதை வந்து அரைச்சோம்னா என்ன ஆகும், அந்த புளியெல்லாம் வந்து வாயில் வந்து படும் இல்லைங்களா. அதனால் நான் வந்து என்ன பண்ணேன், தனியாக எடுத்துட்டேன். தக்காளி தனியாக, புளி தனியாக எடுத்து புளியை நல்லா அந்த தண்ணியிலே கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து கடாய் வச்சு கடாய் சூடானோடனே ஒரு கைப்பிடி அளவு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு ஒரு 20 மிளகாய் போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாய். தேவையான அளவு கருவேப்பிலை போட்டு நல்லா அது வதங்கின பிறகு நான் வந்து தக்காளியை வந்து மிக்சியில் தனியாக அடித்து வச்சுருக்கேன். அதையும் ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. கலந்த பிறகு அந்த புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை தண்ணி விடாமல் தான் அந்த தண்ணியிலே தான், அந்த தக்காளி தண்ணியிலே தான் கரைச்சி எடுக்கணும். இதெல்லாம் நல்லா போட்டு கலந்த பிறகு பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. அந்த உப்பு 50 கிராம் உப்பு யூஸ் பண்ண பார்த்தீங்களா, அதுவே கரெக்டாக இருந்தது. மூடி போட்டு மூடி போட்டு வந்து நீங்கள் வந்து கலந்து விடுங்க, இல்லைன்னா ஃபுல்லு தெளிச்சிடும். நான் மூடி போடாமல் இருந்தாலும் ஃபுல்லாக தெளிச்சிருச்சு பாருங்கள், அந்த மூடியிலே எவ்வளோ இருக்குன்னு. எண்ணெய் வந்து கொஞ்சமாக விட்டு ஃபஸ்ட்டு பண்ணுங்கள், இல்லைன்னா எண்ணெய் ஃபுல்லாக தெளிச்சிடும். லாஸ்ட்டில் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லா அந்த தண்ணியெல்லாம் சொன்ன பிறகு நான் இந்த டைமில் ஒரு 50 கிராம் வந்து மிளகாய், வெறும் மிளகாய் தூள், அதாவது வரட்டு பொடின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வெறும் மிளகாய் தூள் ஒரு 50 போடுறேன். ஏன்னா இது ரொம்ப காரமாக இருக்கும் அந்த மிளகாய் தூள், அதனால் நான் போடுறேன். உங்கள் மிளகாய் தூள் மிளகாயுடைய காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் 50 போட்டிருக்கேன். நல்லா கலந்த பிறகு இந்த டைமில் நான் வந்து தண்ணிலாம் சொன்ன பிறகு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் நல்லா விட்டு கலந்துக்கிறேன். கலந்துட்டு இந்த தக்காளி தொக்கு, இந்த தக்காளி ஊறுகாய் வந்து என்னென்னத்துக்கு யூஸ் பண்ணலாம், நம்ம வந்து இட்லிக்கு, அதுக்கப்புறம் தயிர் சாதம், சாதத்துலேயே வெறும் சாதத்துலேயும் கலந்து சாப்பிட்லாம். தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மீதியை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.